கோடைகால அல்லது விடுமுறைக்கால கல்வி செறிவூட்டல் வகுப்புகள் summer enrichment programs மாணவர்களின் கல்வி அறிவு வளர்ச்சி, ஆய்வுத்திறன்கள் மற்றும் தலைமைத்துவ தகமைகள் பண்புகளை மேம்படுத்த உதவுகின்றது. வழக்கமான பாடசாலை ஆண்டிலிருந்து ஒரு வித்தியாசமாக மாணவர்கள் உணரும் வகையில் கற்றலை தொடர ஒரு தனித்துவமான வாய்ப்பு கோடைகால கல்வி செறிவூட்டல் வகுப்புகளுக்கு ஊடாக மாணவர்களுக்கு கிடைக்கின்றது. இக்காலத்தில் இந்த கோடைகால செறிவூட்டல் திட்டங்கள் கோடையின் உணர்வை, கோடைகால உணர்வை மாணவர்களுக்கு கொடுக்கின்ற அதே வேளையில் மாணவர்களை அறிவார்ந்த முறையில் தூண்டி அவர்களை கல்வியிலே அக்கறை செய்ய முயற்சி செய்கின்றது. இந்த திட்டங்கள் பாரம்பரிய வகுப்பறைக்கு அப்பால் சென்று வளர்ச்சிக்கான தனித்துவமான வாய்ப்புகளை வழங்கி கொடுக்கின்றது. கலை, கைவினை பொருட்கள் முதல் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப ஆர்வத்தை மாணவர்களிடையே தூண்டுகின்றது. கோடைகால கல்வி செறியூட்டல் திட்டங்கள் மாணவர்களிடம் மறைந்திருக்கும் திறமைகளையும் ஆர்வங்களையும் கண்டறிய உதவுகின்றது. இசை, கலை, நாடகம் அல்லது விளையாட்டுக்கள் மூலம் மாணவர்கள் வழக்கமான பள்ளி அல்லது பாடசாலை ஆண்டில் கிடைக்காத திறன்களை ஆராய்ந்து வளர்க்க ஒரு தளத்தை இந்த கோடைகால கல்வி செறிவூட்டல் திட்டங்கள் அவர்களுக்கு வழங்குகின்றது. இவை ஒரு பிரகாசமான எதிர்காலத்திற்கான முதலீடு என்றுதான் நாங்கள் இதை அழைக்கலாம். இந்த திட்டங்களில் பங்கேற்பதன் மூலம் மாணவர்கள் தமது அறிவை பெறுவது அல்லது அறிவை பெருக்குவது மட்டுமல்லாமல் தன்னம்பிக்கை, கற்றலுக்கான ஆர்வத்தையும் வளர்க்க அவர்களுக்கு ஏதுவாக இருக்கின்றது. கோடைகால செறிவூட்டல் திட்டங்கள் அனைத்து வடிவங்களிலும் அளவுகளிலும் அங்கே கொடுக்கப்படுகின்றது. கல்வி முன்னேற்றத்திற்கான திட்டங்கள், கலை வெளிப்பாட்டிற்கான திட்டங்கள் மற்றும் தலைமைத்துவ திறன்களை வளர்ப்பதற்கான திட்டங்கள் மாணவர்களுக்கு அளிக்கப்படுகின்றது.
மாணவர்கள் கணிதத்தில் முன்னேற விரும்பினாலும் அல்லது தம்முடைய கலை ஆர்வம், கலை பக்கத்தை ஆராய விரும்பினாலும் அல்லது அவர்களுடைய தலைமைத்துவ திறன்களை வளர்க்க விரும்பினாலும் அவர்களுடைய தேவைக்கு ஏற்றவாறு திறன்களை வளர்ப்பதற்கான ஒரு திட்டம் இந்த கோடைகால செறிவூட்டல் திட்டங்கள் ஊடாக அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்றது. அவர்களுடைய ஆர்வம் எதுவாக இருந்தாலும் அவர்களுக்கென ஒரு பிரத்யேகமான ஒரு திட்டத்தை அங்கே வகுத்து அவர்களை அந்த துறையிலே வளர்த்தெடுக்க கோடைகால செறிவூட்டல் திட்டங்கள் அங்கே உத்தாசையாக இருக்கின்றது. ஒவ்வொரு மாணவரும் தங்களை உற்சாகப்படுத்தும் மற்றும் ஊக்குவிக்கும் ஒரு திட்டத்தில் தம்மை ஈடுபடுத்த இந்த கோடைகால செறிவூட்டல் திட்டங்கள் அவர்களை உற்சாகப்படுத்துகின்றது. இத்திட்டங்கள் புதிய நபர்களை சந்திக்கவும் நீடித்த நட்பை ஏற்படுத்தவும் வாய்ப்பளிக்கின்றன. பல விதமான திறன்களுடைய மாணவர்களுடன் அங்கே இணைந்து ஒரு திட்டத்தை உருவாக்குகின்ற பொழுது அவர்களுடைய நீடித்த நட்பு அங்கே ஒரு புதிய அனுபவமாக மாணவர்களுக்கு கிடைக்கின்றது. மாணவர்கள் தங்களுக்கு ஒத்த ஆர்வங்களை பகிர்ந்து கொள்ளும் சகாக்களுடன் இணையக்கூடிய ஒரு ஆதரவான சூழலை இந்த நிகழ்வுகள் வழங்குகின்றது. அவை ஒரே நேரத்தில் கற்றுக்கொள்ளவும் பலவிதமான விடயங்களை கற்றுக்கொள்ளவும் அதே நேரத்தில் அந்த துறையிலே வளர்ந்து வரவும் ஒரு இடம் இந்த கோடைகால செறிவூட்டல் திட்டத்தின் ஊடாக அங்கே கிடைக்கின்றது. இவை ஒரு புதிய அனுபவங்கள், புதிய அறிவு மற்றும் வாழ்நாள் முழுவதும் நீடிக்கும் புதிய நட்புகளுக்கான நுழைவாயில். புத்தகங்களுக்கு அப்பால் கல்வி சாகசங்கள் மற்றும் அனுபவங்கள் மாணவர்களுக்கு காத்திருக்கின்றது ஒரு முக்கிய விடயமாகும். கற்றல் உலகம் பரந்து வகுப்பறை சுவர்களுக்கு அப்பால் நீடிக்கும் வாய்ப்புகளால் நிறைந்துள்ளது. இது மாணவர்களை அவர்களின் பாட புத்தகங்களின் பக்கங்களில் இருந்து அதற்கும் அப்பால் நிஜ உலக அனுபவங்களுக்கு அவர்களை அழைத்து செல்லும் ஒரு பயணமாக இது கருதப்படுகின்றது. இந்த அனுபவம் அவர்களுடைய ஆர்வத்தையும் அறிவிற்கான தாகத்தையும் தூண்டுகின்றது.
கோடை காலம் அல்லது விடுமுறை காலம் பெரும்பாலும் பாடக புத்தகங்களிலிருந்து ஒரு இடைவெளியை குறிக்கின்றது. ஆனால் அது கற்றலில் இருந்து ஒரு இடைவெளி என்று அர்த்தம் அல்ல. கோடைகாலம் என்பது மாணவர்கள் கற்கக்கூடாது என்ற அர்த்தத்தில் அங்கு இருக்கவில்லை. உண்மையில் புதிய ஆர்வங்களை ஆராய்வதற்கும் மாணவர்களின் ஆர்வத்தை தூண்டும் பாடங்களில் சற்று ஆழமாக செல்வதற்கும் கோடைகால விடுமுறை காலம்தான் சரியான நேரம் என்று நான் கருதுகின்றேன். பாடசாலை ஆண்டு முடிவடையும் போது கற்றல் நிறுத்தப்பட வேண்டும் என்று அங்கு ஒரு நிச்சயமாக ஒரு செயற்பாடு அல்ல. ஆன்லைன் படிப்புகள் அல்லது கோடை கால திட்டங்களின் வருகையுடன் மாணவர்கள் எங்கு இருந்தாலும் தங்கள் கல்வி பயணத்தை தொடர முடியும். கோடைகால செறிவூட்டல் திட்டங்கள் கல்வி பாடங்களில் ஆழமாக செல்ல ஒரு தனித்துவமான வாய்ப்பை வழங்குகின்றன. கோடைகால கல்வி திட்டங்கள் மாணவர்கள் தமக்குள்ளே பொதிந்திருக்கின்ற புதிய ஆர்வம், அறிவுகளை கண்டறிவதற்கும் என வடிவமைக்கப்பட்டுள்ளன. உதாரணமாக, மாணவர்கள் தமது சொந்த ரோபோக்களை உருவாக்கவும், ரோபோட்டிக்ஸ் உலகத்தை ஆராய்வதற்கும், கடந்த கால நாகரிகங்களின் ரகசியங்களை வெளிக்கொணர்வதற்கும், அவை இன்று நம் உலகத்தை எவ்வாறு வடிவமைத்துள்ளன என்பதை புரிந்து கொள்வதற்கும் உதவியாக இருக்கின்றது. கோடைகால திட்டங்கள் கற்றலை உற்சாகமாக ஆக்குகின்றன. கணிதம் மற்றும் அறிவியல் போன்ற முக்கிய பாடங்களை வலுப்படுத்துவதில் கவனம் செலுத்துகின்றன. மாணவர்களுக்கு இந்த முக்கியமான பகுதிகளில் சிறந்து விளங்க தேவையான திறன்களை வழங்குகின்றன. உயர்நிலை பள்ளி மாணவர்களுக்கு மேம்பட்ட பாடநெறிகளை வழங்கி கல்லூரி மற்றும் அதற்கு அப்பால் உள்ள சவால்களுக்கு அவர்களை தயார்படுத்துகின்றன. பல திட்டங்கள் STEM நீராவி நடவடிக்கைகளை உள்ளடக்கியுள்ளன. அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல், கலைகள் மற்றும் கணிதம் ஆகியவற்றை ஒன்றிணைத்து ஒரு முழுமையான கல்வி அனுபவத்தை மாணவர்களுக்கு இந்த கோடைகால திட்டங்கள் வழங்குகின்றது.
மாணவர்கள் தாங்கள் கற்றுக்கொண்டதை நிஜ உலக சூழ்நிலைகளில் பயன்படுத்துவது எவ்வாறு என்பதை அறிந்து கொள்வதற்கு இந்த கோடைகால கல்வி திட்டங்கள் உதவி புரிகின்றன. அவை ஆர்வத்தை தூண்டி, மாணவர்களின் ஆர்வத்தை தூண்டி ஆய்வை ஊக்குவித்து மாணவர்களை கேள்வி கேட்கவும் பதில்களை தாமாக தேடவும் தூண்டுகின்றன. கோடைகால செறிவூட்டல் திட்டங்கள் மாணவர்கள் முன்னேற உதவுகின்றன. அவர்களுக்கு ஒரு போட்டி தன்மையை அளித்து அவர்களின் நம்பிக்கையை அதிகரிக்கின்றன. வாழ்நாள் முழுவதும் கற்றலுக்கான ஒரு ஆர்வத்தையும் மாணவர்களிடையே இவ்வாறான திட்டங்கள் வளர்க்கின்றன. கல்வியை ஒரு தொடர்ச்சியான சுவாரஸ்யமான பயணமாக பார்க்க மாணவர்களுக்கு உகந்த அறிவு ஆற்றல்களை வழங்கி ஊக்குவிக்கின்றன. வாழ்க்கைக்கான திறன்கள் வகுப்பறைக்கு அப்பால் வளர்தல். கல்வி என்பது பாட புத்தகங்கள் மற்றும் தேர்வுகளை விட அதற்கு மேலாக மாணவர்களின் தேடல்கள் என்பது இங்கே முக்கியமாக கருதப்படுகின்றது. அதற்கு இந்த கோடைகால விசேட வகுப்புகள் அங்கே உதவி புரிகின்றன. மாணவர்கள் தங்கள் தொடர்பு, குழு பணி மற்றும் பிரச்சனைகளை தீர்க்கும் திறன்களை மேம்படுத்தி அதற்கான ஒரு தளத்தை வழங்குகின்றது. இந்த திறன்கள் வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களிலும் அவர்களுக்கு ஒரு வெற்றி தளமாக அமையப் போகின்றது. கோடைகால கல்வி செறிவூட்டல் வகுப்புகளில் தம்மை இணைத்துக் கொள்வதன் மூலம் மாணவர்கள் தங்களுடைய ஆளுமையை வளர்த்துக் கொள்கின்றார்கள். ஒரு குழுவாக இணைந்து ஒரு குழுவுடன் எப்படி இயங்குவது என்பது தொடர்பான அறிவை வளர்த்துக் கொள்கின்றார்கள். தமக்கு கீழே உள்ள இளைய மாணவர்களுக்கு அவர்களுக்கு சரியான வழிகாட்டுவது அல்லது ஒரு சமூக சேவை முயற்சியை தாமாக ஏற்பாடு செய்து தலைமைத்துவ திறன்களை அந்த குழுவுக்கு எப்படி வழங்குவது என்பதை பற்றி அறிந்து கொள்கின்றார்கள். தாம் முடிவுகளை எடுத்து மற்றும் அதிலே வருகின்ற சவால்களை எப்படி எதிர்நோக்குவது, அதற்குரிய பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை எப்படி காண்பது என்பதை பற்றி கற்றுக்கொள்கிறார்கள்.
பொறுப்புணர்வு மற்றும் கடமை உணர்வை வளர்த்துக் கொள்கின்றார்கள். இத்திட்டங்கள் மாணவர்களை தங்கள் பாடசாலைகளிலும் சமூகங்களிலும் திறமையான தலைவர்களாக மாற ஒரு வழிவகுத்து கொடுக்கின்றது. கோடைகால செறிவூட்டல் திட்டங்கள் அல்லது கல்விகள் படைப்பாற்றலுக்கான ஒரு தளமாக அமைந்து வருகின்றது. மாணவர்கள் தங்கள் கலை அறிவு ஆற்றல்களை ஆராய்வதற்கு பாதுகாப்பான ஆதரவான சூழல்களை இவ்வகையான செறிவூட்டல் திட்டங்கள் வழங்குகின்றன. ஓவியம், இசை, நடனம் அல்லது நாடக வகுப்புகள் மூலம் தமது படைப்பாற்றலை வளர்க்க மாணவர்கள் முன்வருகின்றார்கள். சுய வெளிப்பாட்டை ஊக்குவிக்கின்றது. மாணவர்களின் அனுபவம் வாய்ந்த கலைஞர்கள் மற்றும் வழிகாட்டிகளிடமிருந்து பல்வேறு விதமான அறிவுகளை பெற்றுக்கொள்கின்றார்கள். புதிய திறன்களையும் நுட்பங்களையும் பெறுகிறார்கள். இவ்வகையான திட்டங்கள் மாணவர்களிடம் மறைந்திருக்கும் திறமைகளையும் ஆர்வங்களையும் கண்டறிய ஏதுவாக அமைகின்றது. சுய கண்டுபிடிப்பு மற்றும் கலை ஆய்வுக்கான ஒரு தளத்தையும் இது வழங்குகின்றது. கோடைகால செறிவூட்டல் திட்டங்கள் கல்வி மற்றும் தனிப்பட்ட மாணவர்கள் தாங்கள் ஆர்வமுள்ள துறைகளில் உள்ள நிபுணர்களுடன் இணைய ஒரு மதிப்புமிக்க வாய்ப்பை இது வழங்குகின்றன. பட்டறைகள், விருந்தினர் விரிவுரைகள் மற்றும் நெட்வொர்க்கிங் நிகழ்வுகள் மூலம் மாணவர்கள் வெவ்வேறு தொழில் பாதைகளை பற்றிய நுண்ணறிவுகளை பெறுகிறார்கள். இந்த தொடர்புகள் தொழில் அபிலாஷைகளை வடிவமைப்பதில் விலை மதிப்பற்றதாக இருந்து வருகின்றது. வகுப்பறை கற்றலுக்கு நிஜ உலக சூழலை வழங்குகின்றது. பல திட்டங்கள் வழிகாட்டுதல் வாய்ப்புகளை வழங்குகின்றது. மாணவர்கள் வழிகாட்டுதல் மற்றும் ஆதரவை வழங்கும் நிபுணர்களுடன் இணைக்கப்படுகின்றார்கள். இந்த வழிகாட்டிகள் கல்லூரி விண்ணப்பங்கள், தொழில் தேர்வுகள் மற்றும் தனிப்பட்ட மேம்பாடு குறித்த மதிப்பு மிக்க ஆலோசனைகளை வழங்கி வருகின்றார்கள்.
கோடைகால கல்வி திட்டங்கள் பெரும்பாலும் சமூகத்திற்கு திருப்பம் கொடுப்பதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகின்றன. பல திட்டங்கள் சேவை கற்றல் திட்டங்களை உள்ளடக்கியுள்ளது. இந்த திட்டங்கள் மாணவர்கள் தங்கள் திறன்களையும் அறிவையும் நிஜ உலக பிரச்சனைகளுக்கு பயன்படுத்த வழிகோலி கொடுக்கின்றது. இன்றைய போட்டி நிறைந்த கல்வி சூழலில் ஒரு வலுவான கல்லூரி விண்ணப்பம் அவசியமாக இருக்கின்றது. கோடைகால செறிவூட்டல் திட்டங்கள் ஒரு மாணவரின் சுய விவரத்தை கணிசமாக மேம்படுத்த உதவுகின்றது. கோடைகால செறிவூட்டல் கல்வி திட்டங்கள் ஒரு மாணவரின் எதிர்காலத்திற்கான முதலீடு என்று கூறலாம். இத்திட்டங்கள் ஆர்வமுள்ள பாடங்களில் ஆழமாக மாணவர் தம்மை ஈடுபடுத்தி செல்லவும், புதிய துறைகளை ஆராயவும், வழக்கமான பாடசாலை பாடத்திட்டத்தில் பொதுவாக உள்ளடக்கப்படாத திறன்களை வளர்த்து கொள்ளவும் ஒரு தனித்துவமான வாய்ப்பை வழங்குகின்றன. கல்வி செறிவூட்டல் தனிப்பட்ட வளர்ச்சி மற்றும் சமூக பொறுப்புணர்வு ஆகியவற்றின் தனித்துவமான கலவையை இவ்வாறான கோடைகால செறிவூட்டல் திட்டங்கள் வழங்குகின்றன. ஒரு ஆய்வகத்தின் கைகளான சோதனைகள் மூலமாகவோ, குழு உருவாக்கும் பயிற்சிகளில் ஈடுபடுவதன் மூலமாகவோ, அல்லது சமூக சேவை திட்டங்களில் பங்கேற்பதன் மூலமாகவோ மாணவர்கள் விலை மதிப்பற்ற அனுபவங்களை பெறுகிறார்கள். இந்த திட்டங்கள் ஆர்வங்களை தூட்டுகின்றன, நம்பிக்கையை வளர்க்கின்றன, புதிய வாய்ப்புகளுக்கு கதவுகளை திறக்கின்றன. ஆராய்ச்சியை முன்வைப்பது, விருதுகளை பெறுவது மற்றும் சாதனைகளுக்காக அங்கீகரிக்கப்படுவது இளம் மனங்களுக்கு நம்ப முடியாத அளவுக்கு ஊக்கமளிக்கும், மனதை உறுதிப்படுத்தும். இந்த திட்டங்கள் கோடை மாதங்களை நிரப்புவது மட்டுமல்ல, அவை படைப்பாற்றலை ஆய்வது, புதிய ஆர்வங்களை கண்டறிவது மற்றும் வகுப்பறைக்கு அப்பால் நீடிக்கும் கற்றலுக்கான அன்பை வளர்ப்பது பற்றியதாகும். ஒரு பிரகாசமான எதிர்காலத்தில் முதலீடு செய்வது பற்றி இந்த திறன்கள் அவர்களுக்கு அறிவை கொடுக்கின்றது. பெறப்பட்ட திறன்களும் அறிவும் கல்வி வெற்றிக்கு வழிவகுக்கும்.
உயர்கல்வி வாய்ப்புகளுக்கு இவ்வகையான திட்டங்கள் வழிவகுக்கும். மாணவர்களை வாழ்நாள் முழுவதும் கற்பவர்களாகவும் இரக்கமுள்ள தலைவர்களாகவும் ஈடுபாடுள்ள குடிமக்களாகவும் மாற்றுவதற்கு இந்த திட்டங்கள் வழிவகுக்கின்றன. தன்னார்வ தொண்டு மற்றும் தலைமைத்துவ நடவடிக்கைகள் மூலம் மாணவர்களை திரும்ப திரும்ப பயிற்சி செய்வதன் மூலம் அவர்களை ஒரு சிறந்த பிரஜைகளாக வழி கொண்டு வர முடியும். ஒரு கோடை கால செறிவூட்டல் திட்டத்தில் பங்கேற்க உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நிச்சயமாக நீங்கள் அதிலே பலனடைவீர்கள். இந்த திட்டங்களுக்கு தயாராகும் உற்சாகம் ஒரு மறக்க முடியாத பயணத்தின் ஆரம்பம் மட்டுமே. நீங்கள் பெறும் அனுபவங்களும் நீங்கள் உருவாக்கும் தொடர்புகளும் வாழ்நாள் முழுவதும் நீடித்துக் கொள்ளும். இந்த திட்டங்களின் போது உருவாக்கப்பட்ட நட்புகள், கட்டப்பட்ட நெட்வொர்க் தொடர்புகள் மற்றும் உருவாக்கப்பட்ட நினைவுகள் விலை மதிப்பற்றவையாக காணப்படுகின்றது. சமூக உணர்ச்சி வளர்ச்சி கோடைகால செறிவூட்டல் திட்டங்களின் மற்றுமொரு முக்கியமான நன்மையாகும். இந்த அமைப்புகள் மாணவர்களுக்கு மிகவும் நிதானமான மற்றும் கூட்டுறவு சூழலில் சகாக்களுடன் பழகும் வாய்ப்பையும் வழங்குகின்றன. குழு விவாதங்கள், குழு திட்டங்கள் மற்றும் சவால்களை எப்படி சந்திப்பது தொடர்பான விடயங்கள், தலைமைத்துவம் மற்றும் பிரச்சனைகளை தீர்க்கும் திறன்களை வளர்ச்சியையும் கொடுக்கின்றது. கூடுதலாக மாணவர்கள் நட்பை வளர்த்து சமூக நம்பிக்கையை பெறுகிறார்கள். இது பாரம்பரிய பாடசாலை அமைப்புகளில் சமூக தொடர்புகளில் சிரமப்படுபவர்களுக்கு குறிப்பாக முக்கியமான அம்சமாக. இறுதியாக, கோடைகால செறிவூட்டல் திட்டங்கள் உழைக்கும் குடும்பங்கள் மற்றும் சமூகங்களுக்கு ஒரு ஆதரவான பங்கை வகிக்கின்றன. பல பெற்றோர்களுக்கு இந்த திட்டங்கள் தங்கள் குழந்தைகளுக்கு தமது வேலை நேரத்தில் ஒரு பாதுகாப்பான கட்டமைக்கப்பட்ட சூழலை உருவாக்கி கொடுக்கின்றது என்ற விடயத்தை வழங்குகின்றது. இந்த மன அமைதி பெற்றோர்கள் தங்கள் தொழில்முறை பொறுப்புகளை பராமரிக்க அனுமதிக்கின்றது. அதே வேளையில் தங்கள் குழந்தைகள் உற்பத்தி மற்றும் தூண்டுதல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளனர் என்பதை அறிந்து கொள்கிறார்கள். ஒரு பரந்த அளவில் இளைஞர்களை தீவிரமாக ஈடுபடுத்தி கற்றலில் முதலீடு செய்யும் திட்டங்களில் இருந்து சமூகங்கள் பலனடைந்து கொள்கின்றன. இந்த திட்டங்களை நடத்த பாடசாலை, உள்ளூர் நிறுவனங்கள் மற்றும் சமூக தலைவர்களுக்கு இடையிலான கூட்டாண்மை சமூக உறவுகளை வலுப்படுத்தி வாழ்நாள் முழுவதும் கற்றல் கலாச்சாரத்தை வளர்க்கின்றது. இறுதியில் கோடைகால செறிவூட்டல் திட்டங்கள் கோடைகால கற்றல் இழப்புக்கு ஒரு தீர்வு மட்டுமல்ல, அவை மாணவர்களின் கல்வி, தனிப்பட்ட மற்றும் சமூக வளர்ச்சியில் ஒரு மூலோபாய முதலீடே.